தற்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழா மற்றும் 63வது குரு பூஜையை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மரியாதை செலுத்துவதற்காக அங்கு தற்போது வந்திருக்கிறார். அதனை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மதுரை கோரிப்பாளையத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது பிறந்தநாள் மற்றும் 63வது குரு பூஜை விழாவானது கொண்டாடப்பட உள்ள நிலையில் தற்போது முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு முதலமைச்சர் மரியாதை செலுத்த அங்கு சென்றிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோரிப்பாளையத்தில் உள்ள முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது பிறந்தநாள் மற்றும் 63வது குரு பூஜை விழா இன்று கொண்டாடப்பட உள்ள நிலையில் மதுரை கோரிப்பாளையத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை செலுத்துகிறார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி மற்றும் 63வது ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு மதுரை கோரிப்பாளையத்தில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வெண்கலச் சிலைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நயினார் நாகேந்திரன், OPS, Vaiko, Seeman, TTV, V K. Sasikala, G.K. Mani, Vijaya Prabhakaran, Bussy Anand உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தவிருக்கின்றனர். இந்நிலையில்தான் முதன் முதலாக தற்சமயம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மதுரை கோரிப்பாளையத்தில் அமைந்திருக்கிற திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். அங்கே கூடியிருக்கிற ஏராளமான தொண்டர்களிடம் கையசைத்து தங்களது நன்றியை தெரிவித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மதுரை தெப்பகுளத்தில் உள்ள மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் 224வது குருபூஜை விழாவையொட்டி வெண்கல சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ய இருக்கின்றனர். அதே சமயம் மதுரை மாநகர பகுதிகளில் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை கோரிப்பாளையம் முத்துராமலிங்க தேவர் சிலை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வெடிகுண்டு தடுப்பு காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே சமயம் முதலமைச்சர் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் எல்லாம் வருகை தருகிற காரணத்தினால் இங்கே போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மதுரை கோரிப்பாளையத்தில் தான் அனைத்து முனை சந்திப்புகளும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வழியாக கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் செல்வது என்பது வழக்கமான ஒன்று. ஆனால் இந்த முறை மாற்றுப்பாதையில் தொடர்ந்து வாகனங்கள் சென்று கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரையில் இங்கு மாலை செலுத்தி மரியாதை செலுத்தி இருக்கிறார். பின்பு இங்கிருந்து ராமநாதபுரம் மாவட்டத்தை நோக்கி செல்கிறார். அங்கே பசும்பொன் அவருடைய நினைவிடத்துக்கு சென்று அங்கே மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இருக்கின்றனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோடு அனைத்து அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தூத்துக்குடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிற கனிமொழி உள்ளிட்டோரெல்லாம் வருகை வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இருக்கின்றனர். பலத்த போலீஸ் பாதுகாப்போடு முதலமைச்சர் தற்சமயம் இங்கே வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி விட்டு செல்கிற பொழுது கூடியிருக்கிற ஏராளமான தொண்டர்களிடையே கையசைத்து தங்களது நன்றிகளையும் வணக்கங்களையும் செலுத்திக் கொண்டிருக்கிறார். அதே போல கூடியிருக்கிற தொண்டர்களை பொறுத்தவரையில் வருகிற 2026 நமதே என்ற உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி வரக்கூடிய அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் மிகச் சரியாத ஒரு மணி நேரத்திற்குள் பசும்பொன் மாவட்டத்துக்கு, மன்னிக்கவும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பசும்பொன் கிராமத்திற்கு சென்று அங்கே மாலை அணிவித்து மரியாதை செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இங்கே சசிகலா உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் வருகின்றனர். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் மதுரை தெப்பகுளம் பகுதியில் அமைந்திருக்கிற மருதுபாண்டியர்களுடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு மரியாதை செலுத்தி அங்கு இருந்து அவர் நேரடியாக பசும்பொன் கிராமத்திற்கு சென்றிருக்கிறார். பசும்பொன் கிராமத்தை பொறுத்தவரையில் ஏராளமான கிட்டத்தட்ட 8000க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். போலீசாரை பொறுத்தவரையில் மாற்று சீருடையிலும் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். ஒவ்வொரு முறையும் போக்குவரத்து நெரிசல் என்பது அந்த நெடுஞ்சாலை பகுதியில் நடைபெறுவது என்பது வழக்கமான ஒன்று. இந்த முறை வாகனங்களால் எந்த விதத்திலும் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டு விடாத வண்ணம் பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். தலைவர்களை பொறுத்தவரையில் எளிதாக செல்வதற்கும் அங்கே மாலை அணித்து விட்டு எந்தவித போக்குவரத்து நெரிசலும் இல்லாமல் எளிதாக திரும்புவதற்கும் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக ராமநாதபுரத்தினுடைய ஆட்சித்தலைவர் உள்ளிட்டோர், காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் எல்லாம் தகவல் தெரிவித்து வருகின்றனர். இன்றைய பொழுது மதுரை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மதுபான கடைகளை பொறுத்தவரையில் அடைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று முதல் இந்த கடைகள் அடைக்கப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பிற மாவட்டங்களில் இருந்து மது அருந்திவிட்டு மதுரை மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு வருகிற பட்சத்தில் அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காவல்துறை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதிவாணன்.